வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த ஆண்டு சனி பகவான் கும்ப ராசியிலும் குரு பகவான் ஆண்டின் முதல் பாதியில் மேச ராசியிலும் பின்னர் ரிஷப ராசிக்கும் மாற இருக்காங்க. ராகு மீனத்திலும் கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிக்க இருக்காங்க. மற்ற கிரகங்களின் அடிப்படையில் இந்த புத்தாண்டு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அள்ளி தரப்போகுது அப்படின்ற முழு விவரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதில் பார்க்கக்கூடிய முதல் ராசி மேஷ ராசி. நீங்கள் மேச ராசிக்காரராக இருந்தீங்கன்னா இந்த புத்தாண்டில் கிரகங்களின் அமைப்பானது உங்களுக்கு பல வகையில் சாதகமாக இருந்தாலும் கல்வி மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் சற்று கவனமாக இருக்கணுங்க. இது தொடர்பான முயற்சிகள் சிறப்பான வெற்றியை தரும். சொத்து தொடர்பான விஷயங்களில் நீங்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் விரும்பிய இடத்துக்கு இடம் மாற்றம் மற்றும் பதவி உயர்வும் உண்டாகும். உங்களின் புதிய முயற்சிகள் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். வீட்டிலும் பணியிடத்திலும் மூத்தவர்களின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. வாயு, பித்தம், இரத்த கோளாறு, சர்க்கரை நோய் போன்ற விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளின் முன்னேற்றம், தொழில் சார்ந்த விஷயங்களில் சாதகமான பலன்கள் அதிகமாக இருக்குங்க. சமய பணிகளில் ஆர்வம் காட்டுகிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு பணவரவு அதிகமாக தான் இருக்கும் இந்த வருடத்தில். ஒரு சில இடங்களில் உங்களுக்கு தடுமாற்றங்கள் வந்தாலும் நீங்கள் சேமிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா அனைத்து விதமான தடுமாற்றத்திலிருந்தும் தப்பித்து கொள்ளலாம் அப்படின்னே சொல்லலாம். ஆகவே பணவரவு உங்களுக்கு சீராக இருக்கும். கடன் வாங்காமல் பார்த்துக்கோங்க. அதிகளவு கடன் பிரச்சனையில் சிக்காமல் இருந்தீங்கன்னாவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் உங்களுக்கு அற்புதமான வருடமாக அமையும். இந்த வகையில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபராசி. ரிஷபராசினருக்கு இந்த புத்தாண்டு சாதனை பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. இந்த நாட்கள் நிலுவையில் இருந்த பணிகள் செய்து முடிக்க முடியும். தொழில் வியாபாரம் விரிவாக்குதல், புதுப்பித்தல் மற்றும் நவீனமயமாக்குதல் போன்ற விஷயங்களுக்கு செலவுகளை மேற்கொள்வீர்கள். மற்றவர்களிடமிருந்து வரவேண்டிய பணம் திரும்ப உங்களுக்கு வந்து சேரும். சில விரயங்களை சந்திக்க நேரிடும். இந்த ஆண்டில் உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடைபெறுங்க. கல்வி மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் சில போராட்டமான சூழலும் அலைச்சலும் ஏற்படும். ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்கணுங்க. குறிப்பாக மூட்டு வலி, கண், வாயு மற்றும் பித்தத்தால் ஏற்படும் நோய்களில் கவனம் தேவை. ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் மேற்கொள்வீர்கள். உங்கள் பேச்சுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள ஆசைப்படுவீர்கள். ஆக மொத்தம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் அற்புதமான வருடமாக இருக்கும். உங்களுக்கு பணவரவில் சிறிய சிக்கல்கள் இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு பலவிதமான முயற்சிகள் எடுப்பீர்கள், அவற்றில் வெற்றியும் பெறுவீர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த வகையில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த வருடம் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வேண்டியிருக்குங்க. கல்வியில் விரும்பிய படிப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழிலில் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளுடன் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆகவே கூட்டு வியாபாரம் செய்கிறவங்க கவனமாக இருங்க. யார் கூட சேர்ந்து வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்றத தெளிவாக நிர்ணயம் செஞ்சுட்டு தொழிலில் இறங்குங்க. வெளியூர் சார்ந்த தொழில் வியாபாரத்தில் தடைகள் ஏற்பட்டுள்ளது. கடன் பிரச்சனை ஓரளவுக்கு தீரும். உங்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு விஷயங்களிலிருந்து பிரச்சனைகள் தீரும். உடல் வலி, கழுத்து, தோள்பட்டை மற்றும் மூளை தொடர்பான பிரச்சனைகள், தூசி, புகை, ஒவ்வாமை இவெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இது போன்ற விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. காதல் விஷயங்கள்லையும் கவனமாக இருக்க வேண்டிய வருடம் இது. ஆகவே மிதுனராசிக்காரர்கள் இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயங்களை கவனமாக இருந்தீங்கன்னாவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் உங்களுக்கான வருடமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இதில் நம்ம அடுத்தா பார்க்கக்கூடிய ராசி கடகராசி. கடகராசினருக்கு இந்த ஆண்டு ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். என்றாலும் உங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்களில் மேன்மையும் வியாபாரத்தில் லாபமும் கிடைக்கும். பங்கு சந்தை விஷயத்தில் நல்ல லாபத்தை சம்பாதிக்க முடியும். எந்த ஒரு பணம் முதலீடு செய்வதிலும் கூடுதல் கவனமும் எச்சரிக்கையும் தேவைங்க. வணிகம் சம்பந்தமான விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். புதிதாக நிலம், கடைகள் வாங்க வாய்ப்பு இருக்குது. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கவும் நிறைய வாய்ப்பு இருக்குது. பண வரவுக்கான ஆதாயங்கள் மேம்படும். உயர்கல்வி கல்விகளில் இருந்த தடைகள் நீங்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அற்புதமான ஒரு வருடமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை. பணம் விஷயங்களில் நேரடியாக நீங்கள் தலையிடுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. யாரை நம்பியும் பண விஷயத்தில் இருக்காதீங்க. முக்கியமாக சொந்தக்காரங்களை நம்பி பண விஷயத்தில் இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல உங்களை ஏமாற்றுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியினருக்கு இந்த ஆண்டு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். புதிய முயற்சிகளை தொடங்கலாம். அரசியல் ஆதாயங்கள் உண்டு. சமூகத்தில் சிறப்பு மரியாதை கிடைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. கூட்டாக செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையிலும் நல்லிணக்கத்தை பேணுவோம். வேலை தொடர்பாக இடமாற்றம் விரும்பியவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க முடியும். பங்குச்சந்தை விஷயங்களில் லாபமும் பணியிடத்தில் பதவி உயர்வும் உண்டாகும். கல்வியும் மற்றும் தொழில்துறையில் சில தடைகளும் இருக்கும். சிலருக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனை, காயங்கள், தூசி, வெயில் போன்ற விஷயங்களால் உடல் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. வண்டி வாகன பயன்பாட்டில் கூடுதல் கவனம் தேவை. கெமிக்கல் இயந்திரங்கள் போன்ற விஷயங்களில் கவனமாக இருங்க. முக்கியமாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணும்போது கவனமாக ட்ராவல் பண்ணுங்கள். பாதுகாப்புக்கு உண்டான அனைத்து விஷயங்களும் செஞ்சுட்டு நீங்கள் இப்போ பயணம் செய்வது ரொம்பவே நல்லது.
இந்த வகையில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வேலை தொடர்பாக நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வியாபாரம் தொடர்பாக சில தடைகள் ஏற்பட்டாலும் அதில் வெற்றி அடைய முடியும். விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். அரசியல் ஆதாயத்தை பெறலாம். உங்கள் வீட்டில் கருத்து வேறு வேறுபாடுகள் அதிகரிக்கும். பழைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். மாணவர்களுக்கு தேர்வில் நல்ல வெற்றி கிடைக்கும். வீட்டில் ஆடம்பரமான பொருள் வாங்கும் விஷயத்தில் அதிக செலவு செய்வீர்கள். அதனால் சில விஷயத்தில் கவனமாக தேவை. வயிறு சம்பந்தமான நோய்கள், சர்க்கரை நோய் இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு தொந்தரவு செய்ய வாய்ப்பு இருக்குது. உணவு பழக்க வழக்கத்தில் கவனமாக இருங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள். நிச்சயமாக கன்னி ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு அற்புதமான வருடமாக அமையும். இதில் நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த ராசி துலாம் ராசி. துலாம் ராசி இந்த ஆண்டு சில இடையூறுகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் மனநிலை ஏற்படும். பெரிய பாதிப்பு ஏற்படாது. கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் நேர்மையான செய்யக்கூடிய எந்த ஒரு செயலிலும் நல்ல வெற்றி கிடைக்கும். புதிய நிலம், வீடு, மனை போன்ற விஷயங்கள் வாங்குவதற்குண்டான யோகம் இந்த வருடம் உங்களுக்கு இருக்குது. மூதாதையர் சொத்துக்கள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. உயர்கல்வி தொடர்பான விஷயங்களில் வெற்றி வாய்ப்பு உண்டு. வீட்டில் தடைப்பட்டு கொண்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் இந்த ஆண்டு கண்டிப்பாக நடைபெறும். தோள்பட்டை, இடுப்பு போன்றவற்றில் பிரச்சனைகளும், விரைப்பு, கல்லீரல் பிரச்சனை, சர்க்கரை நோய், அஜீரணம் போன்ற விஷயங்களில் கவனமாக இருங்க. ஆரோக்கியம் பிரச்சனை இருந்தாலே ஆரோக்கிய பிரச்சனை வந்தாலும் விரைவில் நீங்கள் உடல்நிலை சரியாகி நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துடுவீங்க. துலாம் ராசிக்காரர்களே, இந்த வருடம் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல வருடமாக அமையும். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசினருக்கு இந்த ஆண்டு பல விதத்தில் மேன்மை உண்டாகக்கூடியதாக இருக்கும். வியாபாரத்தில் லாபம் நிறைந்ததாக இருக்கும். தொழில் மேன்மை உண்டாகும். கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் இழப்பு இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். பொறுமையும் கடின உழைப்பும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். இந்த ஆண்டில் வீட்டை புதுப்பித்தல் அல்லது பழுது பார்த்தல் மற்றும் உறவினர்களுக்கான செலவுகள் போன்றவற்றை செய்ய வாய்ப்பு ஏற்படும். வாதம், பித்தம், நுரையீரல் சார்ந்த நோய், இடது காதில் வலி, கண்ணில் வலி போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தூசி, புகை போன்ற சூழலையும் மற்றும் முறையற்ற உணவு பழக்க வழக்கங்களை நீங்கள் தவிர்த்திடுங்க. உங்கள் தினசரி வாழ்வில் ஒழுக்கத்தையும் கடைபிடிக்க வேண்டும். நகைச்சுவை குணத்துடன் உற்சாகத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு வருடமாக இருக்க போது விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த வருடத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு உங்களுக்கு உழைப்பு, உழைப்பு, உழைப்பு அப்படின்னு சொல்லி வேலைக்காக தான் அதிக இம்பார்ட்டன்ட் தர போகிறீங்க. அதற்குண்டான நல்ல பலனையும் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வகையில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு பல தடைகளை தாண்டி வெற்றி அடையக்கூடிய வருடமாக இருக்க போது உங்கள் வேலைகளை சரியாக திட்டமிட்டு செய்ய குறித்த நேரத்தில் முடிக்க முடியும். வணிகர்கள் லாபங்கள் பெற முடிந்தாலும் செலவுகளை கவனித்து செய்யவும். உத்தியோகத்தில் பணியிட மாற்றம் விருப்பத்திற்கு எதிரானதாக இருக்கலாம். தொழில்துறையில் புதிய விஷயங்களை செய்ய ஆசைப்படுவீர்கள். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்கும். கவனமாக படிக்க வேண்டும். இந்த ஆண்டு நீங்கள் நினைத்தபடி சுபகாரியங்கள் உங்கள் வீட்டில் நடக்குங்க. நீரிழிவு நோய், ஒவ்வாமை, வயிறு சார்ந்த கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆகவே அந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. நேரத்துக்கு சரியாக சாப்பிட்ருங்க. இல்லைன்னா அஜீரண பிரச்சனை அல்லது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசியினர் ஆன்மீக விஷயத்தில் நம்பிக்கையுடன் செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியினர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் நீங்கள் சரியான வழிபாடுகளை மேற்கொண்டீங்கன்னா மேலும் நல்ல பலன்களை பெறலாம். இதில் நம்ம அடுத்தா பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. மகர ராசிக்கு முன்னேற்றம் நிறைந்த வருடமாக இருக்க போகுது. தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்த நினைப்பவர்களுக்கு அதற்கான பண வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த முடியும். உத்தியோகத்தில் இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளின் முன்னேற்றம் மற்றும் சுபகாரியங்கள் நிறைவேறும். இந்த ஆண்டு வண்டி வாகனம் ஓட்டுவதில் கவனம் தேவைங்க. காயங்கள், வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், சர்க்கரை நோய் போன்ற பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. உங்களின் தாராளமான மனப்பான்மை, அனுதாபங்கள் போன்றவை உங்களுக்கு நற்பெயரை பெற்றுத்தரும். நீங்கள் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி உங்களுக்கு ஏதேனும் ஒரு நேரத்தில் கடவுள் கை கொடுத்து உங்களை காப்பாற்றி விடுவார் அப்படின்றத மறந்துடாதீங்க. இந்த வகையில் நம்ம அடுத்தா பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசினருக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி நடப்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் கவனமாக செயல்படுவது நல்லது. இருக்கக்கூடிய உத்தியோகத்தை தக்க வைத்துக் கொள்ளவும், உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதும், சோம்பேறித்தனத்தை விடுத்து புத்துணர்ச்சியுடன் செயல்படுவதால் வேலையில் முன்னேற்றத்தை சந்திக்க முடியும். புதிய முயற்சிகள் சில தடைகள் ஏற்படலாம். கல்வித்துறையில் நல்ல முன்னேற்றத்தை பெறலாம். உங்களின் உணவு பழக்க வழக்கத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. தினமும் உடற்பயிற்சி செய்வதும் சூரிய நமஸ்காரம் செய்வதும் போன்ற விஷயங்கள் உங்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளலாம் அப்படின்றத மறந்துடாதீங்க. இந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய கடைசி ராசி மீன ராசி. மீன ராசினருக்கு இந்த வருடம் எல்லா துறையிலும் வெற்றி தாங்க. வியாபாரம் விரிவடையும், கூட்டு முயற்சியால் வெற்றி கிடைக்கும். அரசியலில் பெரிய சாதனை படைக்க முடியும். தொழில் நிபுணர்களின் ஆலோசனைகளுடன் செய்யக்கூடிய எந்த ஒரு தொழிலும் மேன்மை பெறும். புதிய வீடு, மனை வாங்கும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த விஷயத்தில் தெரியாத நபரை நீங்கள் நம்ப வேண்டாம். மற்றபடி உத்தியோகத்தில் பதவி உயர்வு மற்றும் விரும்பிய இடத்திற்கு மாறுதல் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. கல்வி மற்றும் தொழில் சார்ந்த துறையில் நல்ல வெற்றியை பெற்றிட முடியும். வயிறு மற்றும் சிறுநீரக தொற்று, நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள் உடனடியாக கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்க போது ஆரோக்கியத்தில் அலட்சியமாக இருக்காதீங்க. மற்றபடி இந்த வருடம் உங்களுக்கு ஒரு சூப்பரான வருடமாக இருக்க போகுது மீன ராசிக்காரர்களே. இந்த புத்தாண்டுக்கு உண்டான பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலனை இப்போ நம்ம பார்த்தோம். மேலும் இந்த வருடத்தில் இன்னும் அதிர்ஷ்டத்தை அள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார், எந்தெந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்ற மேலும் பல விவரங்களை அடுத்தடுத்த பதிவில் பார்க்க இருக்கும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே உங்களுக்கு தேவையான மிக பயனுள்ள தகவல்கள் தான். எல்லா பதிவுகளையும் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.